சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசா மக்களுக்காக நிலத்திலும் போராட பல்லாயிரக்கணக்கான ஏமன் படை வீரர்கள் தயார் நிலையில் இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனத்தை கண்டிக்கிறேன் எர்டோகன். துருக்கிய அமெரிக்க ஆர்வலர் கொல்லப்பட்டதற்கு ஹமாஸ் கண்டனம். அமெரிக்க குடிமகன் கொல்லப்பட்டதற்கு அமெரிக்கா அவசியம் செயல்பட வேண்டும் பிளிங்கன். இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். அமெரிக்க குடிமகன் ஒருவர் மேற்கு கரையில் கொல்லப்பட்டமை இஸ்ரேல் காசா போரில் மற்றொரு சிக்கலான நிலைமையை ஏற்படுத்தியுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் அமெரிக்க குடிமகன் ஐசனூர் எஸ்கி எய்கியின் மரணத்திற்கு அமெரிக்கா வருந்துகிறது. மேலும் என்ன நடந்தது என்பதை கண்டறிய அவசியம் செயல்படும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் கூறுகிறார். இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டதற்கு முதலில் முதல் விடயங்கள் என்ன நடந்தது என்பதை சரியாக கண்டுபிடிப்போம், அதிலிருந்து தேவையான முடிவுகளையும் விளைவுகளையும் எடுப்போம் என பிளிங்கன் கூறினார். முன்னதாக வெள்ளை மாளிகை ஒரு அறிக்கையில் அமெரிக்க குடிமகன் கொல்லப்பட்டதால் ஆழ்ந்த மன உளைச்சலுக்கு ஆளாவதாக கூறியது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த சம்பவத்திற்கு அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரீன் ஜீன் பியர் கூறுகையில், இது ஒரு துரதிர்ஷ்டவசமான நிகழ்வு. அமெரிக்க குடிமகன் ஒருவரின் துயர மரணத்தால் நாங்கள் மிகவும் கவலை அடைந்துள்ளோம். நாங்கள் இஸ்ரேல் அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு மேலும் தகவல்களை கேட்டுள்ளோம். இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதேபோல் துருக்கி அரசும் இந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ரெசெப் தைப் எர்டோகன் மேற்கு கரையில் ஒரு துருக்கிய அமெரிக்க ஆர்வலர் கொல்லப்பட்டதை கண்டித்து அங்கு 10 நாள் இஸ்ரேலிய ஊடுருவலை விமர்சித்தார். மேற்கு கரையில் ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்திற்கு எதிரான இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனமான தலையீட்டை நான் கண்டிக்கிறேன் என்று அவர் எக்ஸில் கூறியுள்ளார். ஒரு அறிக்கையில் துருக்கியின் வெளியுறவு அமைச்சகமும் கொலையை கண்டனம் செய்தது. நெதன்யாகு அரசாங்கத்தின் இந்த கொலையை நாங்கள் கண்டிக்கிறோம். பலஸ்தீனியர்களுக்கு உதவ வருபவர்களையும் இனப்படுகொலைக்கு எதிராக அமைதி போராட்டத்தில் ஈடுபடுபவர்களையும் மிரட்ட இஸ்ரேல் முயற்சிக்கிறது. இந்த வன்முறை கொள்கை வெற்றி பெறாது. இஸ்ரேலிய தலைவர்கள் தவிர்க்க முடியாமல் சர்வதேச நீதிமன்றங்களின் முன் பொறுப்பு கூறப்படுவார்கள் என்று அமைச்சகம் மேலும் கூறியது. இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை பகுதியில் உள்ள ஜெனின் அகதிகள் முகாம் பகுதியில் கடந்த 10 நாட்களாக ராணுவ நடவடிக்கை மேற்கொண்டிருந்த இஸ்ரேல் படையினர் அங்கிருந்து தற்போது வெளியேறியுள்ளமை மேலும் இஸ்ரேல் மீது சந்தேகத்தை அதிகரித்துள்ளது. அடுத்து இஸ்ரேல் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட அமெரிக்க மற்றும் துருக்கிய பிரஜையான ஐசனூர் எஸ்கி எய்ஹி கொல்லப்பட்டதற்கு ஹமாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. பலஸ்தீன மக்களுடன் ஒற்றுமையாக நிற்பவர்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு குற்றங்களின் ஒரு பகுதியே இந்த கொடூரமான செயல் என்று ஹமாஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த செயல்கள் முறையானவை மற்றும் நடந்து கொண்டிருக்கின்றன மற்றும் ஆக்கிரமிப்பு படைகள் மற்றும் குடியேறியவர்களால் செயல்படுத்தப்படுகின்றன என்று அந்த அறிக்கை மேலும் கூறியது. இந்த குற்றங்கள் மூலம் இஸ்ரேலிய அரசாங்கம் தனது கொள்கைகளுக்கு எதிராக பேசும் ஒவ்வொரு குரலையும் அமைதிப்படுத்த முயற்சிக்கிறது என்று அது குற்றம் சாட்டியது.
மறுபுறம் ஏமன் மக்கள் மத்தியில் உரையாற்றிய அந்நாட்டின் தலைவர் எதிரிகளுக்கு கடலில் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து வருவது போன்று விரைவில் தரையிலும் கொடுப்போம் என சூளுரைத்துள்ளார். காசா மீதான அமெரிக்க ஆஸ்திரேலியா படைகளின் தாக்குதல் என்பது உலக இஸ்லாமிய உம்மத் மீதான தாக்குதலாகும். கொலை, பட்டினி, குர்ஆன் எரிப்பு, பள்ளிவாசல் இடிப்பு உள்ளிட்ட அதிகபட்ச கொடூர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்நிலையில் அனைத்து அரபு நாடுகளும் அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி சில அரபு நாடுகள் இஸ்ரேலிய இனப்படுகொலையில் கைகோர்த்து அதனுடைய பங்குதாரர்களாகவும் செயல்பட்டு வருகின்றன. அவர்கள் இஸ்ரேலுக்கு தேவையான உதவிகளையும் செய்து வருகின்றனர். இது வெட்கக்கேடானதாகும். ஆனால் ஒரு நாளில் அமெரிக்காவால் இஸ்ரேலியர்களாலும் இந்த அரபு நாடுகள் கைவிடப்படுவார்கள். இந்த துரோகிகளை பற்றி இஸ்ரேலுக்கு நன்றாக தெரியும். இந்த துரோகிகள் ஒருபோதும் தங்கள் உயிர்களை தியாகம் செய்ய முன்வர மாட்டார்கள். எந்த நவீன ஆயுதமும் இன்றி தங்களுக்கு கிடைத்த ஆயுதங்களை வைத்து போராடும் காசா போராளிகளின் உறுதி மற்றும் அர்ப்பணிப்பை பாராட்டுகிறேன். அவர்களது இந்த நடவடிக்கை தான் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வை தரும். இவ்வளவு பெரிய அநீதிகளை கண்டும் கூட எதிரிகள் தாங்கள் இன்னும் வெற்றி பெறவில்லை, தொடர்ந்து தோல்வியில் தான் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டனர். காசா போர் தொடங்கிய காலகட்டத்தில் இருந்து அங்கு நேரடியாக சென்று எதிரிகளிடம் போரிடுவதற்கு பல்லாயிரக்கணக்கான ஏமன் வீரர்கள் தயாராகவே உள்ளனர். ஆனால் அரபு பூலோக அமைப்புப்படி நாங்கள் நேரடியாக சகோதரர்களுடன் சேர முடியாது. ஏதாவது ஒரு அரபு நாட்டின் வழியாகவே செல்ல முடியும். ஆனால் நமக்கு வழிவிடும் அரபு நாடுகள் அதற்கு அனுமதி அளிக்க தயாராக இல்லை. எதிரிகளுக்கு உதவுவதில் தான் ஆர்வமாக உள்ளனர். அவர்கள் ஒருபோதும் நமக்காக அவர்களது எல்லைகளை திறந்துவிட மாட்டார்கள். இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை நாம் தாக்கக்கூடாது என்பதற்காக என் மீது பலகட்ட தாக்குதலை அமெரிக்காவும் அதன் கூட்டணி நாடுகளும் நடத்தியுள்ளன. ஆனால் ஒருபோதும் அவர்களால் எங்களது தாக்குதலை தடுத்து நிறுத்த முடியவில்லை. நவீன தொழில்நுட்பம் மூலம் எவ்வாறு நாம் கடலில் அவர்களுக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்தோமோ அதேபோல் தரைகளிலும் அவர்களுக்கு உரிய அதிர்ச்சி வைத்தியம் அளிப்போம். காசா போரில் நமது வலிமை சற்று குறைவாக இருக்கலாம். ஆனால் பலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக விடுவிக்கும் நமது பாதையில் நான் உறுதியாக இருப்போம். இறைவன் அருளால் நம் இலக்கை அடைவோம் என ஏமன் படைகளின் தலைவர் சையல் அப்துல் மாலிக் ஹவுதி அந்நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் தற்போது போர் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. போர் காரணமாக சுமார் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் உணவின்றி தவித்து வருவதாக ஐநா எச்சரித்துள்ளது. காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் 1.7% பேர் இறந்துள்ளனர். அதேபோல 3.7% மக்கள், அதாவது 86,000 பேர் போரால் படுகாயமடைந்துள்ளனர். 23 லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்துள்ளனர். பசி, பட்டினியும் தொற்று நோயும் அவர்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டமாகிவிட்டது. இந்த போரில் ஹிஸ்புல்லா அமைப்பு பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தது. அதாவது பலஸ்தீனத்திற்காக எப்படி அந்நாட்டின் ஹமாஸ் போராடி வருகிறதோ அதுபோல லெபனானிலிருந்து இயங்கி வரும் அமைப்புதான் ஹிஸ்புல்லா. இது சுதந்திர பலஸ்தீன கொள்கையை ஆதரித்து வருகிறது. எனவே ஹமாசுடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட்டு வந்தது. இந்நிலையில் ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் டுயாரிக் இதனை கூறியுள்ளார். போரில் சிக்கிய பொதுமக்களுக்கு உணவு சமைத்து வழங்க 130 சமையல் கூடங்கள் செயல்பட்டு வந்தன. ஆனால் இஸ்ரேல் படைகள் தொடர்ந்து முன்னேறியதால் 130 சமையல் கூடங்களில் 70 கூடங்கள் காலி செய்யப்பட்டுவிட்டன. இதனால் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் 10 லட்சத்திற்கும் அதிகமான காசா மக்கள் பட்டினியால் அவதிக்குள்ளாகியுள்ளனர் என்று கூறியுள்ளார். அடுத்து ரஷ்யா உக்ரைன் போர் நிலவரத்தை பார்த்தால் ரஷ்யாவில் ஏவப்பட்ட 44 ட்ரோன்களில் 27 ட்ரோன்களை ஒரே இரவில் சுட்டு வீழ்த்தியதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. ஷாஹெத் 131 மற்றும் ஷாஹெத் 136 ட்ரோன்கள் மற்றும் கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணைகளையும் ரஷ்யா ஏவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாவ்லோகிராட் நகரில் நடைபெற்ற தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் 30 பேர் காயமடைந்ததாகவும் கிவ் பிராந்தியத்தில் வான் பாதுகாப்பு செயல்படுத்தப்பட்டதால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என ராணுவம் தெரிவித்துள்ளது. லிஜுபோடின் லவிவ் மைக்கோலைன் பகுதிகளில் நடைபெற்ற தாக்குதலில் வீடுகள், மின்கம்பிகள், எரிவாயு குழாய்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.